Hello, welcome to Sangeetha health spot. தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை, காலையில எழுந்த உடனே எந்திரிச்ச உடனே விடாம தும்மல், சைனஸ், சளி, தலபாரம், எந்த வேலையுமே எனக்கு ஓடவே இல்லை. நம்ம மைண்டு பூரா இந்த தும்மல் சளி இருக்கும்போது மூளையே வேலை செய்யாத அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கான சூப்பரான ஒரு solution. எந்த மருந்துமே எனக்கு கை கொடுக்காத சூழ்நிலையில் இந்த அக்யூப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்டை இப்போ நம்ம என்னென்ன பாயிண்ட்டை யூஸ் பண்ணி சைனஸ் இல்லாமல் பண்ணலாம்ங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆரிகுலர் தெரப்பியில் இருக்கக்கூடிய இந்த டிப்பு பாயிண்ட், அபெக்ஸான பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து அலர்ஜியை போக்கக்கூடிய பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை இப்படி நம்ம கைகள்லையே இப்படி இப்படி ப்ரெஷர் கொடுக்கும் மூலியமா அலர்ஜி உடம்பில் கம்மியாகிறது. ஸோ இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்தது டைரக்டாக சைனஸ் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி விட்டு விட்டு ஒரு பத்து கவுண்ட் எடுக்கும். இதே மாதிரி இந்த பிக்சர்ல இருக்கிற அத்தனை பாயிண்ட்டுகளையும் காலையில் எந்திரிச்ச உடனே இது நம்ம செய்யலாம். சைனஸ் ஏன் உருவாகுது, அலர்ஜி உடம்பில் ஏன் உருவாகிறது, ஈஸ்னோஃபில் கவுண்ட் ஏன் அதிகமாகுது, உடம்பில் அலர்ஜி என்பது என்ன, சைனஸோட அலர்ஜி, நீர்க்கோர்வை, தலையில் இருக்கக்கூடிய பாரம், இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, நம்மளுடைய உடம்பில் பார்த்தீங்கன்னா அப்பர், மிடில், லோயர் மூன்று பர்னர்னு சொல்லக்கூடிய ட்ரிபிள் பர்னர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அடிபாகத்துக்கும் மேல் பாகத்துக்கும் கனெக்டட் இருக்கு. ஸோ இந்த பாகத்தில் அடி வயிற்றில் இருக்கக்கூடிய உறுப்புகளோ இந்த சக்கரங்களோ சூடடையும் பட்சத்தில், சூடடையும் போது அதனுடைய வெப்பம் அப்படியே மேலே ஏறி இந்த பாகத்தில் இந்த பாகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் வேப்பர் நீர்க்கோர்வையா மாறுது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு பாத்திரத்துல தண்ணியை சூடேற்றும் போது அந்த மூடியில மேல் பக்கமாவோ மூடி வச்சிருந்தாலோ அந்த கீழே இருக்கக்கூடிய அடுப்பில் இருக்கக்கூடிய வெப்பம் எப்படி மேலே ஏறி அப்படியே ஸ்ட்ரீம் ஆகுது பார்த்தீங்களா? அந்த ஸ்ட்ரீம் ஆகி புகையா மேலே போய் மேலே நீர் துளிகள், ஆவி துளிகள் நீராவி வந்துருது இல்லையா? இதே கான்செப்டை தான் நம்ம உடம்புலையும் நடக்குது. அதிகப்படியான அடி வெப்பம் என்ன ஆகுது அப்படின்னா, மேபி இந்த கிட்னி, கைனிக் ஏரியா கைனிக் ஏரியால இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அதிகப்படியா அப்படியே மேலே ஏறும்போது படுத்து தூங்கி எந்திரிச்சாலோ இல்லை கிளைமேட் மாறினாலோ அலர்ஜி ஆனாலோ அதிகமாக டெய்லி வரக்கூடிய அந்த வெப்பத்தின் தன்மையால தான் நுரையீரலையும் இங்கேயும் நீர்க்கோர்வை இருந்துகிட்டே இருப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ அப்போ நம்ம தலையில் இருக்க நீராவி போல உள்ள இருக்கக்கூடிய அந்த வெப்பம் வந்து தலையில் நீராவி போல உங்களுக்கு அந்த இடம் பூரா நிறைஞ்சு நீர் சேர்ந்துகிட்டே இருக்கு. எப்படி ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், மாசக்கணக்கா வருடக்கணக்காவும் சேர்ந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே எனக்கு இருக்கு. நான் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், அகைன் திருப்பி திருப்பி நிறுத்தினாலும் வந்துகிட்டே இருக்குன்னா காரணம் அதுதான். உங்களுடைய அந்த வெப்பத்தை நாம் தணிக்காத வரை மேல இருக்கும் நீராவியை மட்டும் எப்படி நம்மளால கிளியர் பண்ண முடியும்? ஸோ ரூட் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிவயிற்றினுடைய வெப்பம். வெப்பம் தணிக்கும் முறையை நம்ம ஏதாவது யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வீடியோல ஒரு சின்ன டிப்பு நான் சொல்றேன். இந்த வெப்பம் தொட்டு பாருங்க, உங்களுடைய அடிவயிறு அதிக வெப்பம், இந்த கிளைமேட் கண்டிஷன் எல்லாத்துடையும் இல்லாம நார்மல் வெப்பத்தை இல்லாம கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகமா இருக்கும் பட்சத்தில் ஒரு டவல் எடுத்துக்காங்க. சின்ன டவல், இந்த அளவுக்கு டவல் எடுத்துக்காங்க. லைட்டா டேப் வாட்டர்ல ஈரம் பண்ணிக்காங்க. அதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி ஃபுல்லா பு புழிஞ்சிட்டு அந்த ஈரப்பட்டின்னு சொல்லுவாங்க நேச்சுரோபதி டெக்னிக்ல, அந்த டவலை எடுத்து தண்ணியெல்லாம் சொட்டக்கூடாது, பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் மட்டும் இருக்கணும். அந்த மாதிரி அந்த டவலை எடுத்து நம்ம இந்த இடத்துல ஒரு இருபது நிமிடங்கள், கூடவும் வேண்டாம் குறையவும் கூடாது, இருபது நிமிடங்கள் இதே அடி வயிற்றில் தொப்புளுக்கு மேல் வராம தொப்புளிலிருந்து கீழ் வரைக்கும் போட்டுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் இருந்துட்டு அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. இது இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மட்டும் பண்ணா போதுமானது. இதை மட்டும் நம்ம பண்ணிட்டு அதுக்கடுத்தது இது போட்டும் எனக்கு வரல அப்படின்னா அவங்களோட ரூட் காஸ் என்னன்னு பார்க்கணும். அப்படி இல்லை இதுலயே சரியாயிருச்சுன்னா இதை மட்டும் பண்ணிட்டு நான் சொல்ற இந்த அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டுகளை மட்டும் நீங்க கண்டினியூஸா டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட சைனஸ் தலைவலி நீர்க்கோர்வை பாரத்துல இருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். இல்ல எனக்கு ரொம்ப நாள் பட்டதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் நோ எனக்கு இந்த தலைவலி தலைபாரம் வந்து சைனஸ் அதிகமா இருக்கு, இதெல்லாம் போட்டும் எனக்கு வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய நீங்க பண்ண பிக்சர்ல காமிச்சிருக்கிற இந்த எக்ஸசைஸ் மட்டும் நீங்க பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய சைனஸ் தலைவலியிலிருந்து உங்களுக்கு விடுதலை ஆகலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.